ஜூன் மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 113:1. தாயின் கருவிலே எங்களை உருவாக்கிய எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடம் வழிநடத்தி எங்களை பாதுகாக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உமக்காக ஆண்டவரை நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய பிரசன்னத்திலே நாங்கள் உணரும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளையிடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளிலே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒரே காலடித்து வைக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை இந்த மாதம் முழுவதுமாக நிறைவாக ஆசீர்வதிப்பீராக அப்பா. எங்களுக்கு வருகின்ற இன்னல்கள், சோதனைகள் ஆண்டவரே எல்லாவற்றிலும் இருந்து தகப்பனே ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே அப்பா. இந்த நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவருடைய தேவைகள் நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வரை பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பிள்ளைகள் தகப்பனை, திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தள்ளும் அப்பா. ஆண்டவரே தன் அன்பன் ஆண்டவரே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஆண்டவரே சரியான வாழ்க்கை துணையை கொடுத்து தகப்பனை என்றும் எப்போதும் பா உம்மில் மகிழ்ந்திருக்கும்படியாக செய்தள்ளும். ஆண்டவரே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்கள் இருக்கும்படியாக செய்தள்ளும் அப்பா. அப்பா கல்லூரிகளுக்கு ஆண்டவரே செல்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தள்ளும். அவர்களுக்கு ஆண்டவரே தகுந்த ஆண்டவரே அறிவையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. உடல் உள்ள பலத்தை கொடுப்பீராக அப்பா. எல்லா ஆண்டவரை பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கண்ணீரோடும் கவலையோடும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஜெபிக்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமை அவர்களுக்கு தருவீராக. நீரே அவர்களோடு பேசும் தகப்பனே. அவர்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்து தகப்பனே அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை விடுதலை பெற்று இயேசுவே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக ஆண்டவரை மாற்றியருளும் இயேசுவே. அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி தகப்பனே நீர் எங்களோடு பேசுவீராக, எங்களை பாதுகாப்பீராக. அன்பு ஆண்டவரே திக்கற்றவர்களாக வறியவர்களாக வேறு இந்த உலகத்தில் யாருமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு இயேசுவே நீரே உண்மையான அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கும்படியாக செய்தருளும். நீர் அவர்களோடு பேசுவீராக, அவர்களை ஆண்டவரை வழி நடத்துவீராக. ஒவ்வொரு முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற அந்த முதியவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு ஒரே கூடவே இருந்தவர்களும் முற்றிலுமாக ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் தகப்பனே அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. நாங்கள் எங்கு சென்றாலும் நீர் எங்களோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.